தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தினுடைய இறுதி நாளாகிய இன்றைக்கு சனிக்கிழமை நமக்கு தரப்பட்டிருக்கின்ற மீகா இறைவாக்கினருடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வார்த்தைகளை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 14 முதல் 15 மற்றும் 18 முதல் 20 வரை. ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோவிலில் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலில் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலெயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயல்களை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டியருள்வீர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 103. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று அவரிடம் சொல்வேன்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 15வது பிரிவு முதல் 3 வார்த்தைகளும் தொடர்ந்து 11வது வாக்கிலிருந்து 32 முடிய.
அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவருமே இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகின்றாரே என்று முணுமுணுத்தனர். அப்பொழுது அவர் அவர்களுக்கு பின்வரும் இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்திலே எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையுமே திரட்டிக்கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தன்னுடைய சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதுமே கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையிலே வாடினார். எனவே அந்த நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டிப்பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தன்னுடைய வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தன்னுடைய வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் யாரும் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகின்றேனே. நான் புறப்பட்டு என்னுடைய தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாட்களுள் ஒருவனாய் என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தன்னுடைய தந்தையிடம் வந்தார். தொலைவிலே வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தன்னுடைய பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். எனவே என்னுடைய மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கின்றான். காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்பொழுது மூத்த மகன் வயலிலே இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கின்றார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கின்றார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட நீர் என்றுமே தந்ததில்லை.
ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம்முடைய சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம்முடைய மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கின்றீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ இப்பொழுது என்னோடு இருக்கின்றாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றிருக்கின்றான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, மீகா இறைவாக்கினருடைய நூலிலே நாம் அறிகின்ற ஒரு உண்மை, நம்முடைய தீய செயல்களையெல்லாம் மிதித்து போடுவார், பாவங்கள் அனைத்தையுமே ஆழ்கடலிலே எரிந்து விடுவார் என்று கூறுகின்றார். இதையே தாவீதரசருடைய வார்த்தைகளிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவராக இருக்கின்றார். பாவத்திற்கு ஏற்ப அவர் நம்மை தண்டிப்பதில்லை, பாவியினுடைய மனதைத்தான் பார்க்கின்றார். அந்த மனதினுடைய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற மிகப்பெரிய இரக்கமும் பரிவும் அருளும் நிறைந்த ஆண்டவரைத்தான் நாம் மீட்பராக மெசியாவாக ஏற்று வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல அற்புதமான நாளிலே அத்தகைய ஒரு நல்ல ஆழமான கருத்தை கொண்ட ஒரு உவமையை அவர் மிக அழகாக சொல்லித் தருகின்றார். தந்தை, அந்த தந்தைக்கு இரண்டு மக்கள், அந்த இரண்டு மக்களினுடைய மனோபாவம் எப்படியாய் இருந்தது, எப்படி மாற்றம் கண்டது என்பதையெல்லாம் மிக அழகாக விவரித்து அவர் தன்னுடைய நல்ல மேலான இரக்க பெருக்கத்தினுடைய செயல்களை குறித்து மிக அழகாக விவரித்து கூறுகின்றார் அந்த உவமையிலே. நாமும் இந்த நல்ல மேலான கடவுளைத்தான் மீட்பராக பெற்றிருக்கின்றோம் என்கின்ற அந்த மன மகிழ்ச்சியோடு நம்முடைய குற்றத்திற்கு ஏற்ப நம்மை தண்டியாது இரக்கமும் அருளும் நிறைந்த அந்த கடவுளுக்கு நம்முடைய முழு வணக்கத்தையும் மரியாதையையும் ஆராதனையும் செலுத்தி வாழ்விலே பயணப்படுவதற்கு இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொள்ள முற்படுவோம். அத்தகைய நல்ல மேலான கடவுளினுடைய ஆசீர் பெற்றவர்களாய் வாழ்விலே பயணிப்போம், இறையருள் பெறுவோம். ஆமென்.